வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. இன்னைக்கு சில எண்ணுகிறது என்ன என்றால், இந்த பூமியை வந்து காஞ்சி போயிருக்குதுங்க, இந்த பூமி தோல்வியா இருக்குது, இந்த பூமியில ஜெயிக்க முடியல, என்னால் வெற்றி பெற முடியல என்று சொல்லி எல்லாருமே இந்த பூமியை சபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பூமியில் இருக்கிற மனுஷனையும் சபித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்கிறேன், கிடையாதுங்க. எந்த பூமி சபிக்கப்பட்ட பூமியாக இருந்து கொண்டிருக்கலாம், எந்த பூமி காய்ந்து போயிருக்கிறது, வெறுமையாக இருக்கிறது, இது ஒன்றுத்துக்கும் உபயோகப்படாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த பூமியில தான் ஒரு மனிதன் செழிக்க முடியும். யார் செழிக்க முடியும்? கடவுளுடைய வேதம் சொல்லு, கர்த்தரை நம்புகிறவன் அவன் செழிப்பான் என்று. ஆம், அப்படின்னால் கர்த்தரை நம்பி கர்த்தரை சார்ந்து வாழும்போது எந்த உலகம் ஏமாற்றுகிறதோ, எந்த உலகம் துரோகம் விளைவிக்கிறதோ, எந்த உலகம் அவதூறாக உங்களை பேசுகிறதோ, குற்றம் கண்டுபிடிக்கிறதோ, உங்களை இழிவாக எண்ணுகிறதோ, உங்களை தூக்கி வீசி எறிகிறதோ, நீங்கள் வேண்டாம் என்று அருவருக்கிறதோ, அந்த பூமியில தான், அந்த உலகத்தில் தான் நீங்கள் செழிக்க முடியும். அதற்கு ஒரே ஆப்ஷன் என்றால் கர்த்தரை சார்ந்து கர்த்தரை முழுமையாக நம்பி இருக்கும்போது. சரிங்க, கர்த்தரை நம்பி இருக்கும்போது அடுத்த நிலை என்ன என்றால், இந்த பூமியில காண்கின்ற எல்லா மனிதனையும் நாம் நேசிக்க வேண்டும். நம்பிக்கை என்று கடவுள்கிட்ட வரும்பொழுதே அடுத்த ஆப்ஷன் நாம் தொடங்க வேண்டும். இந்த பூமியில் இருக்கிற எல்லா மனிதனையும் நம்மளை வெறுக்கிறவர்கள், அருவருக்கிறவர்கள், நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்று எண்ணுகிறவர்கள், நாம் எப்போ அழிய வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அப்படிப்பட்ட மனுஷனை முதற்கொண்டு நீங்கள் நேசிக்க வேண்டும். அப்படி நேசிக்கும் போது என்ன உண்டாகுது என்றால், உங்களுடைய நிலை மாறுகிறது, உங்க பிசினஸ் மாறுகிறது, உங்க வேலை மாறுகிறது, உங்கள் தொழில் மாறுகிறது, உங்களுடைய எஜுகேஷன் டிபா எந்த துறையை நீங்க தேர்ந்தெடுத்து ரன் பண்ணீங்களோ அந்த துறையெல்லாம் வேற லெவலுக்கு நேராக ரன் பண்ணி கொண்டிருக்கும் பாருங்க. நீங்க செய்து கொண்டிருக்கிற ஊழியங்கள், சபைகள் வேற லெவலில் இருக்கும். அப்படி வேற லெவலுக்கு இருக்கும்போது என்ன நடக்குது என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.